செழுமையில் கவனமும் வறுமையில் பொறுமையும் மிகவும் அவசியம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த கந்தன் என்னுடைய வேலை தொட்டு இப்பொழுது என்னிடத்தில் நல்ல வாக்கு கேட்க வந்திருக்கின்ற என் குழந்தைக்கு நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன் மனம் விரும்பிய விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்கின்ற நல்ல செய்தியினை உனக்கு எடுத்துச் சொல்ல உன் அப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த கந்தன் நினைத்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்காமல் போய்விடுமா என்ன? அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது எதுவும் உன் வாழ்க்கையில் சாத்தியம்தானே. நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. கந்தன் வந்துவிட்ட பிறகு உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு பயமும் தேவையில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை தேடி வருகிறேன். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலுமிருந்தும் உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். திருச்செந்தூரில் இருக்கின்ற இந்த கந்தன் என்னை நாடி எத்தனையோ பிள்ளைகள் பாத யாத்திரையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாசி திருவிழா அங்கு இந்த கந்தனின் அருளை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில்தானே கந்தன் அதனை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்கின்ற உத்திரவாதத்தினை தருகின்றேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக கொடுத்திட நினைக்கின்றேன். எந்த இடத்திலும் எதையும் நீ இழந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். உன்னோடு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் யார் வருகிறார்களோ இல்லையோ உன் அப்பன் நான் வருவேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் மாறுகின்ற வாழ்க்கை அல்ல இது. ஆனால் நீ நினைத்தால் அதை மாற்ற முடியும். உன்னுடைய எண்ணங்களால் அத்தனையையும் உன்னால் மாற்றிவிட முடியும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி உன்னை தேடி வரக்கூடிய தருணத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. யாரெல்லாம் நமக்கு நல்லது செய்வார்கள், யாரெல்லாம் நமக்கு கெட்டது செய்வார்கள் என்று யோசித்து கொண்டிருக்காமல் என்ன நடந்தாலும் அது நமக்கானதுதான். எந்த விஷயமானாலும் அது நம் வாழ்க்கையை செழுமைப்படுத்துவதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் ஆரம்பத்தில் சொன்ன மொழி உனக்கு என்னவென்று புரிந்ததா?
செழுமையில், அதாவது செல்வ செழிப்போடு ஒருவன் இருக்கிறான் என்றால் அப்பொழுது கவனம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? பணம் இருக்கிறது என்பதற்காக அதை அதிகமாக நீ செலவு செய்து கொண்டிருக்க கூடாது. அந்த நேரம் நீ கையில் இருப்பதையெல்லாம் ஊதாரித்தனமாக செலவு செய்து விட்டாயானால் மீண்டும் பழைய நிலைக்கே நீ சென்று விடுவாய். கையில் கிடைத்ததை வைத்து பெருக்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர என் பிள்ளையே அதை தேவையில்லாத செலவுகள் செய்யக்கூடாது. இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவலாம், தெய்வம் உனக்கு மீண்டும் அள்ளி கொடுக்கும். நீ செலவு செய்து விட்டாயானால் அது ஒரு பொழுதும் உனக்கு மீண்டும் திரும்ப வராது என்பதனை புரிந்து கொள். ஒரு விஷயத்தில் செலவு செய்ய நினைக்கிறோமானால் அதிலிருந்து உனக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க வேண்டும். அதனை புரிந்து கொள். அப்பா முருகா, கஷ்டப்படுகின்றவர்களுக்கு கொடுத்தால் மட்டும் திரும்ப கிடைக்குமா என்று நீ நினைக்கிறாயல்லவா? வறுமையில் அல்லது மிகவும் ஏழ்மையில் உன்னிடத்தில் ஒருவன் கையேந்தி உதவி கேட்கிறான் என்றால் அது இந்த அப்பன் முருகன் நானாக கூட இருக்கலாம். உன்னை சோதிப்பதற்காக கூட இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கலாம். அந்த நொடியில் நீ சரியாக அதனை கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக தெய்வத்தின் அருளாசிகள் உனக்கு கிடைத்தே தீரும். இந்த கந்தன் அந்த பணத்தை பல மடங்கு பெருக்கி உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் உன் கைகளில் ஒப்படைத்திடுவான் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. அதுபோல ஏழ்மையில் பொறுமையாக இருக்க வேண்டும். நம்மிடம் எதுவுமே இல்லை என்று அவசரப்படக்கூடாது. நாம் எதையாவது செய்து நாம் குறுக்கு வழியில் சென்றாவது இந்த பணத்தை தேட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. என் குழந்தையே, பொறுமை மிகவும் அவசியம். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மனிதர்கள் எதற்காக இத்தனை போராடுகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பலவிதமான வாழ்க்கை பிரச்சனைகளை எல்லாம் இன்று மனிதன் தீர்த்து விடுகிறான். அவன் அப்படி தீர்த்து அதற்கான பரிசையும் பெற்றுக்கொள்கிறான். ஆனால் யார் ஒருவரிடத்திலாவது நீ யார் என்ற ஒரு கேள்வியை கேட்டுப்பார். அந்த கேள்விக்கு அவர்களுக்கு சரியான பதில் தெரியாது. நான் நான் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர யாரும் அதற்கு பதில் சொன்னது கிடையாது. அதையும் மீறி கேட்டோமானால் அவரின் பெயரைச் சொல்வார்கள். உண்மையில் அது அவரினுடைய உடலினுடைய பெயர்தான் அது. ஆனால் இந்த உடலோ என்னுடையது, நான் இவ்வுடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதுதான் உண்மை. இந்த சிறிய வேறுபாட்டை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இன்று இந்த மனிதன் தேகப்பற்றோடு இருந்து கொண்டிருக்கின்றான். இதனால்தான் எல்லோருமே காமம், குரோதம் போன்ற தீய குணங்களுக்கு ஆட்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் பிரியமே, மக்களிடையே இன்று அகங்காரமும் கர்வமும் நிறைந்திருக்கிற காரணத்தினாலேயேதான் பெரிய செல்வந்தன் என்றோ உயர்ந்த உத்தியோகஸ்தன் என்றோ பெருமிதப்படுத்தி கூறிக்கொள்கின்றார்கள். தன்னை பற்றி தெரியாத காரணத்தால் அவரிடம் இந்த ஞானம் மட்டும்தான் இருக்கின்றது. நான் எப்படி இந்த உலகம் இந்த வாழ்க்கை என்கின்ற நாடகத்திற்குள் வந்தேன், எங்கிருந்து வந்தேன் என்று யாருக்கும் தெரியாதல்லவா? என் பிரியமே, இப்படி புரியாத புதிராக தன் உடலும் தனக்கு சொந்தமில்லை என்று தெரியாமல் ஆடாத ஆட்டங்கள் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த மனிதர்கள். இவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை வாழ்வது சற்று சிரமம்தான். ஆனாலும் நீ வாழத்தானே வேண்டும். உன்னுடைய மனது நிம்மதி இழந்து தவிக்கும் பொழுதெல்லாம் தெய்வத்தை நாடுகின்ற என் குழந்தை, தெய்வம் சொல்கின்ற விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த உலகத்தில் எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கையை நீ என்னாலும் பெற்றுக்கொள்ள வேண்டும். கந்தன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கை உன் வசமாகும். கந்தனின் வேலை தொட்ட என் பிள்ளைக்கு நாளைய செவ்வாய் கிழமையினுடைய விடியலானது பேரதிசயத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். அது மட்டுமல்ல, எதன் மீது நீ அதிகமாக ஆசைப்படுகின்றாயோ, எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, அதை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பது ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நடத்த முடியாத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது. உன் அப்பன் நான் நினைத்து விட்டால் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உனக்கு கொடுக்கப்பட்ட நொடிப்பொழுது என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. இனி எந்த நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். நீ அனுபவித்தது அத்தனையும் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றையும் நீ முழுமையாக உணரத் தொடங்கி விடுவாய். எதற்கும் அதிகமாக ஆடாமல் எந்த விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நீ நம்புவாயானால் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற ஆணவம் எல்லாம் உன்னை விட்டு சென்றுவிடும். எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ சரியானதொரு பாதையை அமைத்துக் கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
நல்ல நேரம் ஆரம்பித்த பிறகு இந்த கந்தனின் வேல் உன் கண்களுக்கு பட்டிருக்கின்றது. அதை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி உண்டு. என்ன நடக்கிறதோ நடக்கவில்லையோ, அப்பனின் வேலை தொட்ட என் பிள்ளைக்கு மனதிற்குள் நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்து விட்டது என்பது உண்மை. இனி என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதும் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. முருகன் இருக்கும் பொழுது சாதனைகளை சாதிக்காமல் சென்றுவிட முடியுமா என்ன? நடப்பது நல்லதற்கே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.